ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்கள், நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்க நேரமும் மிச்சமாகும். மேலும் இது வரைக்கும் நீங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் சந்தாதாரராக மாறியிருந்தாலும் நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தியிருந்தால் தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் சுட சுட டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே அதை ஒரு செக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களா, உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி தேவி சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க. சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறது நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. மேலும் இரண்டாம் இடத்துல சந்திர பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல குரு ராகு சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான், நான்காம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு கலகலப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய, நாள் முழுக்க மகிழ்ச்சி கடலில் நீங்கள் நீந்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட்ஸ் இன்னைக்கு இருக்க நண்பர்களே. உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. உங்கள் நட்பு வட்டம் எடுத்து விரிவடையக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இருக்குங்க நண்பர்களே. வெவ்வேறு வகையில சந்தோஷம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நல்ல இணக்கம் ஏற்படும் நண்பர்களே. உங்க சகோதர சகோதரிகள் கூட இன்னைக்கு கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி உங்களை சகோதர சகோதரியிடம் உங்களுக்கு நல்ல இணக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சில சொந்த பந்தங்களையும் நீங்க போய் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் சொந்த பந்தங்களோட கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு தொலைபேசி வழியாக நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கிறது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் தொலைபேசி வழியாக கிடைக்கக்கூடிய நற்செய்திகள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். எனவே வெவ்வேறு வகையில் உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வளர்ச்சி பாதைக்கு வித்திட்ட சில நபர்களுடைய முக்கியமான சந்திப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைய பெறுவீங்க. நீங்கள் எப்படி வந்து முன்னேற்றம் வாழ்க்கையில பெற்றீங்களோ அந்த முன்னேற்றத்திற்கு காரணமான ஏணிப்படிகளுக்கு உங்களை ஏற்றி விட்டவருக்கு நீங்கள் இன்றைய தினம் நன்றி தெரிவிக்க அவருடைய சந்திப்பினை கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். சில முக்கியமான பொருட்கள், அத்தியாவசியமான பொருள், இது இல்லாமல் இருக்கவே முடியாதுங்கிற பொருட்களை இன்னைக்கு வாங்கி சேர்க்கறதுக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். அதற்கான முயற்சிகளை இன்னைக்கு தாராளமாக நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வலுவாக இருக்குங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். சொந்த பந்தங்கள் கூட ஜாலியாக சிரிச்சு பேசி மகிழ முடியுங்க. அலுவலக பணியில இன்றைய தினம் நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க, வீட்லயும் சந்தோஷமா இருப்பீங்க. ஸோ நீங்க செல்லும் இடங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே.
இப்பொழுது நீங்கள் நினைத்தால் சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்களை சிறப்பாக முடிக்க முடியும். எனவே அதை குறித்த உங்க வீட்டில் யாருக்காவது திருமணங்கள் நடத்தணும்னா திருமண பேச்சுவார்த்தை அல்லது காது குத்து போன்ற விஷயங்களுக்காக நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறது இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக செய்யலாம். அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தரக்கூடியதாக அமையுங்க. உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே குறைந்து மனம் லேசாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பழக்க வழக்கங்களை சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாகி புதிய நபர்கள் மூலமாக நல்ல அனுபவங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. சில பேர் தங்க நகைகள், சில விலை உயர்ந்த பொருட்கள், அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி சேர்க்கறது மூலமாக கண்டிப்பாக நல்ல ஒரு ஆனந்தத்தை, சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கல்வியில மாணவர்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பான ஆர்வம் பெருகுங்க. மாணவர்கள் வந்து இது வரைக்கும் கல்வியில ஆர்வமே இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த நிலைமையெல்லாம் மாறி மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆர்வம் வந்துட்டா போதும், உங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. படிப்புல அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ கல்வியில ஆர்வம் பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இந்த தினம் குடும்பத்துல இத்தனை நாளா உங்களை வந்து ஏனோ தானோ நினைச்சிருப்பாங்க. ஆனா இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து உங்களுக்கு மீது ஒரு நம்பிக்கை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையறதுனால குடும்ப நம்பிக்கையை நீங்க சம்பாதிப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. நட்பு வட்டாரம் விரிவடைகிறதுனால நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். புதுசாக நீங்க சில பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு அமைதி நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும் நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் காதல் வாழ்க்கையில் ஏற்படும் போது அது பெரிய அளவில் நீடித்த அளவுக்கு ரொம்ப நாளா பிரச்சனைகளாக அதை மாற்றிக்கொள்ளாத அளவுக்கு நீங்க அதை வந்து சிறப்பாக அதை பராமரிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. பிரச்சனைகளும் வரலாம். பிரச்சனைகள் வரும்போது அதை நீங்கள் சிறப்பாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. காதல் வாழ்க்கையில அது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் திடீர்னு சில முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா சில நிதி இழப்பை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவசரப்படாம நிதானித்து முதலீடு செய்ய நண்பர்களே. வியாபாரிகளுக்கு அது மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நீங்க பாட்டுக்கு வந்து யாரோ ஏதோ சொல்றாங்கிறதுக்காக நீங்கள் திடீர்னு வேற ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணி முதலீடுகள் செய்யக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க உடல் ஆரோக்கியத்தையும் உங்க தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நண்பர்கள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் வந்து ஜாலியாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்க வந்து மற்றவங்களுக்கு உங்களுக்கு மனக்குறந்த காதலருக்கு உத்தரவு எதுவும் போடக்கூடாதுங்க. அவர் சொல்றதை வந்து நீங்க கேட்டுக்கிறது மாதிரி நீங்க வந்து நடந்துக்கிறது தான் அவசியம். அது அவருக்கு அதை எதிர்பார்ப்பாரு. இந்த தினம் கடினமா உழைப்பீங்க. உங்க கடமை உணர்ச்சியோடு செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் உங்க காரியங்கள் வெற்றி பெறுவதற்கான ஆதரவையும் பெற்றுத்தரும். அலுவலக பணியில் அது உங்களுக்கு சிறப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். வியாபாரிகளும் இன்றைய தினம் கடினமாக உழைப்பு இந்த தினம் நீங்க செய்வீங்க. அலுவலக பணியில் இருக்கவங்க கடமை உணர்ச்சியோடு செயல்பட்டு மற்றவங்களுடைய நம்பிக்கையை, உயரதிகாரிகளுடைய நம்பிக்கையை நீங்கள் மற்றும் ஆதரவை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நல்ல தகவல் வந்து சேர்ந்து இன்றைய தினம் நீங்கள் வந்து மகிழ்ச்சியை பெறுவதற்கு சில தகவல் தகவல் தொடர்புகளை வந்து நீங்கள் சிறப்பாக கையாள வேண்டியது அவசியம் நண்பர்களே. சில பேர் வந்து நீங்கள் தவறாக யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் கல்யாண வாழ்க்கைங்கிறது ஒரே வீட்டில் சேர்ந்து வாழ்றது மட்டும் இல்லைங்க. இன்றைய தினம் ஒருவருக்கு ஒருவர் போதுமான நேரத்தையும் ஸ்பெண்ட் பண்ணி ஒருவருக்கு ஒருவர் அன்பு பரஸ்பரம் வந்து பரிமாறிக்கணும். அது இன்னைக்கு நீங்க இல்லற வாழ்க்கையில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதை நீங்க புரிந்து செயல்பட்டால் போதும், இல்லற வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக அமையும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்துங்க. சில பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட்டு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு உள்ளத்துல எப்பயுமே குடியிருக்கக்கூடிய ஒரு முழுமையான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். வீட்லேயும் சரி அல்லது உங்கள் அலுவலக பணியில் பணிபுரியும் இடங்களிலும் சரி உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்பொழுது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்துவது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பழக்க வழக்கங்கள் ரெகுலரான ஹேபிட்ஸ்ல சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அது உங்களுக்கு நல்ல வகையில் இருக்காங்கிறத நீங்க தான் வந்து முடிவு பண்ணிக்கணும். சில சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுங்க நண்பர்களே. எனவே உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடத்தணும்னா அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க செய்யலாம். நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எண்ணங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்களை சுபகாரியங்களை நினைச்சபடி முடிக்க முடியும். ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு தன்னம்பிக்கை உங்கள் மீது கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் செயல்பாடுகளை செய்யணும் நண்பர்களே. உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து உங்களை பற்றி நல்ல ஒரு உயர்வான எண்ணம் கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் செயல்பாடுகளை இன்றைய தினம் செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி செயல்பாடுகளை செய்து உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய நம்பிக்கையை சம்பாதிங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் சில பேருக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. பொன் பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கல்வியில மாணவர்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படுங்க. படிப்புல மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆர்வம் காரணமாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல ஆர்வம் பெருகும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய வருமானம் சம்பாதிக்க முடியும். இந்த தினம் புதிய நபர்கள் மூலமாக அனுபவங்கள் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய, கவலைகள் நீங்கி மனசு லேசாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.